ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த பதினெட்டு முறை நடந்த திருவடிகளுக்கே சரண் நாங்கள். திருக்கோட்டியூர் ஸ்ரீ சௌமியநாராயண பெருமாள் கோவில் கோபுரத்தில் ஏறி நின்ற ராமானுஜர், ஆசை உடையவர் அனைவரும் வாருங்கள் என்று அழைத்து மறைவான இடத்தில் வைத்து அவர்கள் ஒவ்வொருவருக்கும் ரகசியமான அந்த அர்த்தத்தை வெளியிட்டார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். இச்செய்தியை கேள்வியுற்ற திருக்கோட்டியூர் நம்பி அவ்விடத்துக்கு வந்து, ராமானுஜா, குருவின் வாக்கையே மீறிவிட்டாய், உனக்கு இனி நரகந்தான் என்றார். அதற்கு ராமானுஜர், சுவாமி, அடியேன் ஒருவன் நரகம் சென்றாலும் பரவாயில்லை, உங்கள் அருளால் இத்தனை பேரும் மோட்சம் அடையப் போகிறார்களே, அடியேனுக்கு அதுவே போதும் என்று அருளிச் செய்தார். ராமானுஜரின் உயர்ந்த உள்ளத்தைக் கண்டு வியந்த திருக்கோட்டியூர் நம்பி, எம்பெருமானாரே என்று அவரை அழைத்தார். அன்று முதல் எம்பெருமானார் என்ற திருநாமம் ராமானுஜருக்கு ஏற்பட்டது. தகுதி இல்லாதவர்க்கு அர்த்தங்களை உபதேசிக்க வேண்டும் என்பது எம்பெருமானாரின் கொள்கை அல்ல. ஆனால் உயர்ந்த குடிப்பிறப்பு, கல்வி ஞானம், செல்வம், அந்தஸ்து இது போன்ற விஷயங்களை தகுதியாக வைக்காமல் ஆசை மட்டுமே தகுதியாக வைத்து ஆசையுடையோர் அனைவருக்கும் அவருடைய குலம், கல்வி, அந்தஸ்து எதையும் பாராமல் அர்த்தங்களை உபதேசிக்க வேண்டும் என்பது எம்பெருமானாரின் கருத்து. இதையே மணவாள மாமுனிகள் ஓரான் வழியாய் உபதேசித்தார் முன்னோர் ஏறார் எத்திராசர் இன்னருளால் பாருலகில் ஆசையுடையோருக்கெல்லாம் ஆரியர்கள் கூறுமென்னு பேசி வரும்பருத்தார் பின் என்று உபதேச ரத்தினமாலையில் அருளிச் செய்தார். தாம் பதினெட்டு முறை நடைப்பயணமாகச் சென்று சிரமப்பட்டு பெற்ற சரம ஸ்லோகத்தின் பொருளை ஆசையையே தகுதியாக வைத்து ஆசையுடையோர் அனைவருக்கும் அள்ளி வழங்கியமையால் அனைத்துலகும் வாழ பிறந்தவர் என்று எம்பெருமானாரை கொண்டாடுகிறோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.